இன்றைக்கி ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வந்திருக்குது கமலா பாட்டி ஸ்ரீரங்க தாத்தா பிப்ரவரி ஒன்றாம் தேதியை பார்க்க வந்துட்டோம். ரெண்டாவதாக வந்து பட்டாத்தா பாட்டியை பார்க்க போகிறோம். ஃப்ரான்ஸ் நாட்டிலேருந்து கவிதா மேடம் வந்து டென் தௌசண்ட் பத்தாயிரம் கொடுத்து உதவி இருக்கிறாங்க.
சாமி கவிதா சாமி, நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா சாமி? எங்கள் குடும்பமும் குழந்தை குட்டியெல்லாம் நல்லா இருக்குதா சாமி? நீங்கள் நல்லா இருக்கணும் சாமி.
நன்றி பாட்டி. இப்போ ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு கொடுத்து உதவிட்டு இருந்தாங்க.
சரி சாமி.
இப்போ இன்னொரு பாட்டி தாத்தாவுக்கும் உதவிட்டு இருக்கிறாங்க.
சரி சாமி, மகராசரம்.
அந்த தாத்தாவுக்கு வந்து ஒரு கை இருக்காது, பையன் வந்து மனநலம் பாதித்த பையன்.
ஆ சரி சரி.
ஆமாம், அந்த பாட்டி தாத்தாவுக்கு அக்ரஹாரம்.
ஆ
ஆமாம், அங்கே தான் இருக்கிறாங்க அவங்கெல்லாம்.
நல்லா இருக்கணும் சாமி. அவங்க கவிதா மேடம் நல்லா இருக்கணும்.
இருந்த ரோட் சைடு இருந்த குடிசையும் எடுத்துட்டாங்க. இப்போ ஒரு கோவிலில் தான் தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க.
ஆ சரி சரி.
Kavitha ma'am, thank you so much. உங்களால் தான் பாட்டி தாத்தா சாப்பிட்டுட்ருக்காங்க. நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். இப்போ இன்னொரு பாட்டி தாத்தாவும் உங்களால் தான் சாப்பிட்றாங்க. இந்த மாதமும் பட்டாத்தா பாட்டிக்கும் உதவி இருக்கிறாங்க கவிதா மேம். டென் தௌசண்ட் பத்தாயிரம் கொடுத்து உதவி இருக்கிறாங்க. ஆளுக்கு ஐந்தாயிரம் ஐந்தாயிரம் கொடுத்து உதவ சொல்லியிருக்கிறாங்க.
சாமி கவிதா சாமி, நீங்கள் எல்லாத்துக்கும் உதவுறீங்க சாமி. நீங்கள் நூறு ஆயுசுக்கு நல்லா இருக்கணும் சாமி. நீங்கள் நல்லா இருந்தால் தான் நாங்கள் நல்லா இருக்கோம் சாமி. மகராசரே நீங்கள் நல்லா இருக்கணும் சாமி. சொல்ல உங்களுக்கு தடம் பார்த்துட்டே இருந்தோம் சாமி.
வருவோம் வருவோம்னு நினச்சிங்களா?
ஆ ஆ சாமி.
இன்றைக்கி பிப்ரவரி ஒன்றாந்தேதி கரெக்டாக பாட்டிக்கு வந்து தேர்ட்டி டேஸ் வருது.
ம் ஆ அதுதான் சாமி.
ரெண்டு பேருக்குமே தாராளமாக. காலையில் இட்லி வாங்குறீங்களா பாட்டி?
ஆமாம் சாமி, காலையில் இட்லிங்க, மத்தியானத்துக்கு சாப்பாடுங்க, அப்புறம் க நைட்டு இட்லிங்க.
ம், இட்லி முடிஞ்சால் மத்தியானம் போல் ஒரு டம்ளர் போட்டுப்பாங்க.
ஆமாங்க சாமி.
கேஸ் அடுப்பில் போட்டு ரசம் இந்த மாதிரி ஏதாவது வச்சுப்பாங்க.
ஆ ஆ
ஆனால் தாத்தா வேறு எதுவும் சாப்பிட்டா ஜீரணமாக மாட்டேங்குது. அந்த இட்லி அந்த மாதிரி கொடுக்குறப்போ கரெக்டாக இருக்குது. வேறு ஏதாவது மூணு வேளையும் சாப்பாடு கொடுத்தாங்கன்னா தாத்தா வயிற்றால வயிற்றாலையும் போயிடுது, முழுங்கவும் முடியல,
ஆ ஆமாம். கட்டு வவுத்தால போயிடுதுங்க, வவுத்து வலி பிடிச்சிக்குது, முழுங்க முடியுதுங்க. வவுத்து வலி பிடிச்சிக்குது, வவுத்தால போயிடுது.
வயிற்றால போயிடுது. அதனால் ரெண்டு வேளை டிஃபன் கொடுத்துட்றாங்க.
ஆ
ஒரு வேளை மத்தியானம் குலைவாக சாதம்.
சாமி, பெற்ற பிள்ளைங்களும் ஒன்றும் பார்க்குறது இல்லைங்க சாமி. நீங்கள் எங்கள் பிள்ளைங்களாட்டம் நல்லா உதவுறீங்க சாமி. உங்களால் தான் நாங்கள் உயிரே பொழைச்சி இருக்கிறது சாமி. நீங்கள் மகராசராக இருக்கணும் சாமி. சாமி நீங்கள் நல்லா இருக்கணும் சாமி. உங்கள் குழந்தைங்க குட்டிங்க குடும்பமே நல்லா இருக்கணும் சாமி. கவிதை அம்மா.
மேம், நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். வேறு தாத்தா பாட்டி பற்றி சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. ரெண்டு வருஷமாக தொடர்ந்து நம்ம அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். உங்களோட உதவினால தான் தாத்தா பாட்டி சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ஆமாம் சாமி, உங்களோட உதவினால தாங்க.
ரொம்ப நன்றி. உங்களால் அஞ்சு ஜீவன்கள் ஒவ்வொரு மாதமும் திருப்தியாக சாப்பிட்றாங்க. நம்ம த கமலா பாட்டி, ஸ்ரீரங்க தாத்தா, நம்ம பட்டாத்தா பாட்டி, அந்த தாத்தா, அவங்க பையன் ஹாப்பியாக இருக்கணும் மேம். உங்களோட பியோர் ஹார்ட்டுக்கு லவ் you. ஒவ்வொரு மாதமும் இவ்வளோ பெரிய தொகை கொடுத்து கரெக்டாக கொடுத்து வச்ச மாதிரி பாட்டி பாருங்களேன்.
ஆமாம் சாமி, கொடுத்து வச்ச அப்புறங்க மகராசரை கொடுத்து கொடுத்து அனுப்புகிறாங்க.
ஆ முப்பதாந்தேதி முப்பதாந்தேதி இருபத்தி எட்டாந்தேதிலாம் ஆனால் சொல்லுங்கள், கரெக்டாக இதையும் ஞாபகம் வச்சுருக்காங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம்.
ஆ ஆமாம் சாமி, பெரிய விஷயம் தான்.
உங்களுக்கு பணம் அனுப்பிச்சி விட்றதெல்லாம் அதுக்காக ரொம்ப நன்றி மேம். நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். நம்ம பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தையும் கடவுள் பார்த்துட்டு இருப்பார், அதை நாங்கள் நம்புகிறோம்.
அவங்க நல்லா.
நிறைய விஷயங்கள் என்ன பாட்டி?
ஆமாம் சாமி, நாங்கள் உங்களை தான் சாமி கடவுளாட்டம் நம்பிட்டு இருக்கிறோம். உங்களை காப்பாற்றுவாங்க சாமி. உங்கள் குடும்பமே நல்லா இருக்கணும் சாமி. கவிதா சாமி, நீங்கள் நல்லா இருக்கணும் சாமி. குழந்தைங்க குட்டிங்க நீங்கள் எல்லாமே நல்லா இருக்கணும்.
Thank you ma'am. பாட்டி தாத்தா கையில் அமௌண்ட் கொடுத்துட்டு கிளம்புறேன். அடுத்து வந்து நம்ம வந்து பட்டாத்தா பாட்டியை பார்க்க போகிறோம். நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். மேடம் வந்து பத்தாயிரரூபா கொடுத்து உதவி இருக்கிறாங்க. ஆளுக்கு ஃபைவ் ஃபைவ் தௌசண்ட் கொடுத்துருக்குறாங்க.
எங்களுக்கெல்லாம் நீங்கள் உதவுறீங்க சாமி. உங்களாட்டம் யாருக்கும் மனசு வராது சாமி. நீங்கள் நல்லா இருக்கணும் சாமி. கவிதா சாமி
நூறுரூவா இந்த காலத்தில் யாரும் இப்போ கொடுக்க மாட்டாங்க, பெரிய தொகை.
கொடுக்க மாட்டாங்க சாமி.
ஆளுக்கு ஐந்தாயிரம் கொடுத்து உதவுறலாம் ரொம்ப பெரிய விஷயம் பாட்டி.
பெரிய விஷயம் சாமி.
ஏன்னா நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும் மேம், அது மட்டும்தான் எங்களோட மனசு சொல்லுது.
ஆமாம் சாமி, நீங்கள் நல்லா இருக்கணும் சாமி. எங்கள் மனசு அதுதான் சாமி. நீங்கள் நல்லா இருந்தால் சாமி நாங்கள் நல்லா இருக்க முடியுங்க. கவிதா சாமி நல்லா இருக்கணும் சாமி.
நன்றி பாட்டி, நன்றி பாட்டி. கொடுக்க வேண்டியவங்களுக்கு கொடுத்துக்கோங்க, சாப்பாடு செலவுக்கு வச்சுக்கோங்க, சரிங்களா?
சரி சாமி, சரி சாமி, சரி.
சரி, நான் பாட்டிக்கு அமௌண்ட்டு கொடுத்துட்டு கிளம்புறேன். Thank you so much Kavitha ma'am.
Kavitha சாமி, நான் பணம் வாங்கிட்டு சாமி, நீங்கள் நல்லா இருக்கணும் சாமி. மகராசரம் நல்லா இருக்கணும் சாமி.
சரி பாட்டி, பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்க.
சரி சாமி, சரி சரி சாமி.
நான் போயிட்டு வரேன், சரிங்களா? பிப்ரவரி மாதம் ஒன்றாந்தேதி நம்ம பட்டாத்தா பாட்டியை பார்க்க வந்துட்டோம். ஃப்ரான்ஸ் நாட்டிலேருந்து கவிதா மேடம் உதவி இருக்கிறாங்க. போன மாதமும் பாட்டி தாத்தாவோட சாப்பாட்டுக்காக உதவுனாங்க, இந்த மாதமும் உதவி இருக்கிறாங்க. எப்போதுமே வழக்கமாக கமலா பாட்டிக்கு ஒவ்வொரு மாதமும் ஃபைவ் தௌசண்ட் ஐந்தாயிரம் கொடுத்து உதவுவாங்க. இந்த மாதம் ரெண்டு பாட்டிகளுக்கும் சேர்த்து பத்தாயிரம் கொடுத்து உதவி இருக்கிறாங்க. ஆளுக்கு five five thousand. Kavitha ma'am ரொம்ப நன்றி. பாட்டியே, உங்களோட சாப்பாட்டு செலவுக்கு ஃப்ரான்ஸ் நாட்டிலேருந்து கவிதா மேடம் போன மாதம் உதவுனாங்கல்ல, அவங்க தான் உதவி இருக்கிறாங்க.
ஆ வெளிநாட்டிலேருந்து கவிதா, நீங்கள் நல்லா இருக்கணுமாம்மா. கவிதா, நீங்கள் இந்த வெளிநாட்டிலேருந்து உதவி பண்ணுறீங்க, நீங்கள் நல்லா இருக்கணுமாம்மா. நூறு வருஷத்துக்கு நல்லா இருக்கணுங்க. பிள்ளைக்குட்டியோட நல்லா இருக்கணுமா கவிதை அம்மா. சொந்த பந்தம் இல்லைங்கம்மா, எல்லாம் போயிட்டாங்க, ஒருத்தரும் இல்லை.
சொந்த பந்தம் எல்லாருமே கை விட்டுட்டாங்க மேம். நீங்கள் உதவலைன்னா இவங்களுக்கு சாப்பாட்டுக்கு எதுவுமே இல்லை, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன்னா வந்துட்டு சூசைட் சாகிற நிலைமைக்கு கூட போயிட்டாங்க,
ஆமாம்
சாப்பாடுக்கு வழி இல்லாமல். அவங்க பையனுக்காக தான் உயிர் வாழ்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாங்க அம்மா, பையனுக்காக உயிர் வாழ்றது அனாதைங்க சித்திர சுத்திட்டே கிடக்கு,
நான் ஏதாவது பண்ணிட்டா பையன் அனாதை மாதிரி ஆயிடுவாருன்னு வருத்தப்படுறாங்க.
கஷ்டப்படுறானுங்க. அனாதைங்க எல்லாம் சுத்திட்டே கிடக்குறானுங்க. என்னை மிரட்டுறது, சோறு கொடு சோறு கொடு. கவிதா, நீங்க பூவும் பொட்டோட நூறு நூறு ஆயுசுக்கு நல்லா இருக்கணும் அம்மா.
Thank you Kavitha ma'am. பட்டாத்தா பாட்டிக்கு ஐந்தாயிரம், கமலா பாட்டிக்கு ஐந்தாயிரம் கொடுத்து உதவி இருக்கிறாங்க.
நல்ல மனுஷன் நீங்க நல்லா இருக்கணுங்க. உதவி பண்ணிடுறீங்களே, உதவி பண்றீங்க, அதனால தான் சாப்பிட்டு இருக்கிறோம் அம்மா.
அங்கே உக்காந்துட்டு இருப்பாரு.
பக்கத்தில் ஆப்போசிட்டில் அந்த ஹோட்டல் இருக்குது. நம்ம அந்த ஹோட்டல் தான் பாட்டிக்கு தாத்தாவுக்கும் சொல்லி நம்ம வந்து அமௌண்ட்டு கொடுத்துருக்குறோம். Thank you Kavitha ma'am. அங்கே டிஃபன் காலையில் இட்லி, உப்புமா, பொங்கல் இந்த மாதிரி விற்பாங்க. டீ, காஃபி, வடை, போண்டாலாம் போடுறாங்களா பாட்டி?
ஆமாம்.
வடை, போண்டா இதெல்லாம் போடுறாங்க. அக்கௌண்ட் வச்சு சாப்பிட்டுக்கிறாங்க. அப்புறமா வந்ததுமே மொத்தமாக வந்துட்டு கொடுத்துருவோம்.
நீ கவிதையா ரொம்ப கஷ்டப்படுறம்மா. நீங்கள் இல்லைன்னா ஒன்றுக்கு வழி இல்லைம்மா. கவிதா, நீங்கள் இல்லைன்னா ஒன்றுக்கு வழி இல்லைங்க. சாப்பாட்டுக்கு காசு கொடுத்ததுக்கு நன்றி அம்மா. கவிதம்மா நன்றி அம்மா.
ஸோ நன்றி பாட்டி. Thank you ma'am. அடுத்து வந்து நம்ம கமலா பாட்டி கமலா பாட்டியை பார்க்க போகிறோம்.
கவிதம்மா நான் அதை நினச்சிட்டே இருக்கிற கவிதம்மால.
வச்சுட்டே இருக்கீங்களா?
ஆமாம், அதை சொல்ல மறந்து நினச்சிட்டே இருக்கிறேங்க.
சரி சரி.